ॐ हिरण्यवर्णां हरिणीं सुवर्णरजतस्रजाम्।
ஜெய் சாரம், எல்லோருக்கும் வணக்கம். என்கிட்ட டெலிகிராம் தளத்தில் சகோதர சகோதரிகள், முக்கியமாக சகோதரிகள் என்கிட்ட சொல்லக்கூடிய ஒரு விஷயம், என்னுடைய கணவர், சரிங்களா? அதாவது நான் கொடுக்கக்கூடிய விஷயம் கணவருக்கும் பொருந்தும், மனைவிக்கும் பொருந்தும். அதனால் நான் வந்து துணை அப்படின்னு சொல்கிறேன், நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதாவது என்னுடைய துணை தவறான வழியில் போய்கிட்டு இருக்கிறாங்க. எப்படி என்னோட துணை தவறான வழியில் போய்கிட்டு இருக்காங்க? அதாவது ஆண்களாக இருந்தால் தவறான வழியில் வேற ஒரு பெண்ணு கூட, அல்லது அவங்களுடைய அம்மா அப்பா வழியில், அல்லது அவங்களுடைய ஏதோ ஒரு வழியில் போய்கிட்டு இருக்காரு. கட்டின மனைவியை கைவிட்டாரு. அல்லது என்னுடைய மனைவியாக இருந்தால் என்னோட சொல் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க, அவங்க அம்மா விட்டு பக்கமே அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க, என்னை ரொம்ப கேவலமாக தரைக்குறைவாக நடத்துகிறாங்க. இந்த மாதிரி உங்களுடைய துணை உங்களோட பேச்சை கேட்கணும் அப்படின்னா பாருங்க, மணி அடிக்குது. அதுக்கு சாய்பாபா ஒரு அருமையான வழி ஒன்று நம்மளுடைய குடிலில் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அது என்ன அப்படின்னா உப்பு தான், கல்லுப்பு. இந்த கல்லுப்பை நீங்கள் வாங்கணும். யார்கிட்ட இருந்து வாங்கணும் அப்படின்னா எங்கிட்ட இருந்து தான் அதை வாங்கணும். உங்களோட பேர், உங்களுடைய துணையோட பேர், நீங்கள் இருக்கக்கூடிய ஏரியாவுடைய பேர், இதை சொல்லி அதுக்கு பூஜை செஞ்சு, அதுக்கு எதுக்கு கல்லுப்புக்கு உருவேத்தி கணவனாக இருந்தால் மனைவிக்கு பண்ணிக்கலாம், மனைவியாக இருந்தால் கணவனுக்கு பண்ணிக்கலாம். இதை பூஜை செஞ்சு ஒன் வீக் ஆகும், ஓகேங்களா? ஒரு டூ டு செவன் டேஸ் ஆகும். உங்களுடைய கோரிக்கையை பொறுத்து இதற்கான பூஜையோட டைமிங். இதை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, எங்கிட்ட இருந்து வாங்கி நேர கொண்டு போயிட்டு சாய்பாபாவுடைய படத்துக்கு முன்னாடியோ அல்லது சிலைகளுக்கு முன்னாடியோ வச்சு ஒரு தூபம் தீபம் காட்டி, அதுக்கப்புறமா நீங்கள் பயன்படுத்தக்கூடிய உப்பு ஜாடி பக்கத்தில் ஒரு பிளாஸ்டிக் அல்லது கண்ணாடி பாட்டிலில் இந்த, அதாவது எங்கிட்டேருந்து வாங்கக்கூடிய உப்பை அதில் போட்டுருங்க. போட்டுட்டு நீங்கள் உங்களுடைய துணைக்கு சமைச்சு கொடுப்பீங்கல்ல, அது வெஜ்ஜாக இருக்கட்டும் நான்வெஜ்ஜாக இருக்கட்டும், எது நீங்கள் சமைச்சு கொடுக்கறதா இருந்தாலும் அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, என்கிட்ட பூஜை செஞ்சு வாங்கின அந்த கல் உப்பை நீங்கள் நார்மல் உப்பு எப்படி யூஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு போட்டு உங்களுடைய கணவருக்கு நீங்கள் கொடுக்கணும். கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்கள் என்கிட்ட இந்த உப்பு வாங்கும் பொழுது ஒரு ஸ்லோகம் ஒன்று நான் கொடுப்பேன். அந்த ஸ்லோகத்தை மனசில் சொல்லிக்கிட்டு அதை குழம்ப வந்து நீங்கள் குழம்பு, ஃபுட்டு, ஆம்லேட்டு, சிக்கனு, மட்டனு எந்த வெரைட்டியாக இருந்தாலும் அதை நீங்கள் இந்த உப்பு போட்டு பண்ணணும். அந்த உப்பு போட்டு பண்ணும் பொழுது அந்த உப்பு தேவையான அளவு போடும் பொழுது நான் கொடுக்கக்கூடிய ஸ்லோகத்தை நீங்கள் மனசளவில் சொல்லிக்கிட்டு நீங்கள் அதை போட்டு ரெடி பண்ணணும். மோராக இருக்கலாம், நீச்சல் தண்ணியாக இருக்கலாம், கஞ்சி தண்ணியாக இருக்கலாம், கஞ்சியாக இருக்கலாம், ஃபுட்டாக இருக்கலாம், ஃப்ரைட் ரைஸாக இருக்கலாம். எந்த உணவு நீங்கள் வீட்டில் செஞ்சாலும் அதற்கு இந்த உப்பை நீங்கள் பயன்படுத்தி செய்யணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வெஜ் ஆர் நான்வெஜ் முக்கியம் இல்லை, உப்பு தான் முக்கியம். இப்போ இது கணவன் மனைவிக்கு மட்டும்தான் பொருந்துமா அப்படின்னா இல்லை. உங்களுடைய பசங்க, என்னுடைய பசங்க அவளுடைய மனைவி பேச்சை கேட்டுக்கிட்டே இருக்கிறா, அல்லது என்னுடைய பொண்ணு தவறான வழியில போறா, எங்க பேச்சை கேட்க மாட்டேங்கிறா, அவ உண்டு அவ வழி உண்டுன்னு போய்கிட்டு இருக்கிறா, எங்க பெற்றவங்க மனசை கே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா, எங்களுக்காக எந்த ஒரு சம்பாத்தியமும் கொடுக்க மாட்டேங்கிறா, வேற ஒரு வழியில அல்லது பிடிக்காத ஒரு ஒரு ஜாதியில அல்லது வேற ஒரு குலத்துல கோத்திரத்துல லவ் பண்றா, அவங்க என்னோட பேச்சை கேட்கணும் அப்படின்னா அதற்கும் இந்த உப்பை வந்து பயன்படுத்திக்கலாம். விரும்பியவரை உங்க சொல் பேச்சு கேட்க வச்சுக்கலாம். இது வந்து தவறான நோக்கத்துக்கு கிடையாது. அதனால தான் இந்த ஸ்லோகத்தோடைய பேர் வந்து என்னோட ஸ்க்ரீனில் கொடுக்கல. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் கேரளா போய் கற்றுக்கிட்ட ஒரு தாந்திரிகம். அந்த தாந்திரிகத்தை கல்லுப்பு வச்சு செய்கிறது. இதை சாய்பாபாட்ட கேட்டு அவர் பர்மிஷனோட தான் நான் நமது யூடியூப் சேனலில் வெளியிடுறேன். இதை நீங்கள் வாங்கி ஃபுட்டில் போட்டு கொடுங்க. உங்களுடைய துணை அல்லது உங்களுடைய பசங்க, உங்களுடைய பொண்ணுங்க யாராக இருந்தாலும் அவர்கள் உங்களுடைய சொல் பேச்சு வந்து கேட்டு நடப்பாங்க. அந்த உப்பு காலியாகிறக்குள்ள, சரிங்களா, நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாரையும் வசியம் செய்யலை. வசியம் செஞ்சாதான் உடனடியாக எஃபெக்ட் காட்டும். பட்டு ஒரு குறிப்பிட்ட நாட்களில் அது என்ன பண்ணும், அது யூஸ் இல்லாமல் போயிடும். பட் நம்ம வசியம் பண்ணலை, இங்கே வந்து அவங்களுடைய பேருக்கு பிரார்த்தனை பண்ணுறோம். அந்த உப்புல மந்திர உரு கொடுத்து அதை உருவேத்துறோம், அதை வந்து பவர் இன்க்ரீஸ் பண்ணுறோம். ஸோ இது என்ன ஆகும் அப்படின்னா லைஃப் லாங் உங்களுடைய துணை அல்லது உங்களுடைய பசங்க உங்கள் பேச்சை கேட்டு மட்டும்தான் நடப்பாங்க. இங்கே நாம் நல்லவங்களாக இருக்கிற பட்சத்தில் நமக்கு அமையக்கூடிய சில விஷயங்கள் நமக்கு ஆப்போசிட்டாக தான் இருக்கும். கணவன் நல்லா இருந்தால் மனைவி முரடாக இருக்கும். மனைவிமார்கள் நல்லா இருந்தார்கள் அப்படின்னா கணவர்கள் சரியில்லாமல் இருப்பாங்க.
அல்லது ரெண்டு பேரும் ஒத்திருக்கும் பொழுது பிள்ளைகளும் அவங்களுக்கு ஆப்போசிட்டாக இருப்பாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு துணையான நபர்கள் உங்களுடைய பேச்சை மட்டும் கேட்டு நடக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த கல்லுப்பு வச்சு அவங்களுக்கு ஃபுட்டு செஞ்சு கொடுங்க. அந்த கல்லுப்பு பாக்கெட்டில் இருக்கக்கூடிய கல்லுப்பு முடிகிறதுக்குள்ள அவங்க உங்களுடைய பேச்சை தட்டாமல் செய்வாங்க, உங்களுக்கு அவங்க கட்டுப்படுவாங்க. ஜெய்சராம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்னுடைய வாட்ஸ்அப்பில் வந்து பதிவிடுங்க. அதுக்கான ஒரு வீடியோ பதிவு நம்ம சேனலில் கொடுக்குறோம். ஜெய்சராம். நன்றி.